Welcome to J K Black channel. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போனோன்னா, நான் வந்து வேலைக்கு போயிட்டு நொந்து நூடுல்ஸ் ஆகி பஸ்ஸில் வந்துக்கிட்டு இருப்பேன். பஸ்ஸில் வந்துட்டு இருக்கும்போது எல்லாம் சரியான கூட்டம். எனக்கு ஒரு இடத்துல சீட்டு கிடச்சிருச்சு. பார்த்தா அது யாருன்னா அந்த லவ் பண்ணுற ஒருத்தவன் பக்கத்தில் சீட்டு கிடச்சிருச்சு. அங்கே போய் உக்காந்துட்டேன். கொஞ்ச நாள் கொடையிறான், ஃபோனில் பேசிக்கிட்டே வரான். சரி அவன் ஆள் என்னாச்சு அப்படின்னு போயிட்டு பார்த்தா நல்லா தான் போயிட்டுருக்கு. திடீர்னு சவுண்டாக பேசுகிறான், அது இதுங்கிறான். பஸ்ஸே அமைதியாக இருக்குது. இந்த மாதிரி பேசிக்கிட்டு இருந்தான். பேசிக்கிட்டு இருக்கும்போது நான் வந்து நூடுல்ஸ் ஆகி வந்துட்டுருக்கேன். ஃபுல்லாக நனைஞ்சிச்சு சட்டை. அதுக்கப்புறம் தான் பஸ்ஸே சேட் ஆயிடுச்சு. அப்படியே எல்லாம் நொந்து நூடுலாக போயிட்டுருக்காங்க. ஒரு எட்டு மணிக்கு பஸ்ஸில் ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்காங்க. தலையை கும்பிட்டு ஜாலியாக பேசிகிட்டு இருந்தான். சரி அவன் ஆச்சு ஜாலியாக இருக்கா அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு என்னென்னா, பொண்ணுங்கள்ட்ட கேட்கக்கூடாததை கேட்டுட்டான் போல். அது என்ன விஷயம்னா, நானே வெடிச்சு நான் பக்கத்தில் உட்காந்துட்டேன். பஸ்ஸே சைலண்டாக போயிட்டுருக்கு, இவன் மட்டும் கத்தி பேசிகிட்டு இருந்தான். அந்த ஃபோனில் இருக்கிறதும் இந்த சைடு வச்சு தான் பேசிகிட்டு இருந்தான். அந்த சைடு வச்சு பேசியிருந்தா உந்துருன்ட்டு இந்த சைடு எனக்கு கேட்குற மாதிரி இருந்துச்சு பேசிகிட்டு இருந்தான். என்னன்னா ஒரு பேசிகிட்டு இருந்தானுங்க. அந்த பொண்ணுகிட்ட ஏதோ கேட்டம்மா, என்ன கேட்டானா, உனக்கு நான் பிடிக்குமா இல்லை அவனை பிடிக்குமான்னு கேட்டிருப்பான் போல. அந்த பொண்ணு என்ன சொல்லியிருக்கு, நானே வெடிச்சுட்டு அதை கேட்டுட்டு அது என்னன்னா, அந்த பொண்ணு என்ன சொல்லியிருக்கு, இன்னொருத்தன், அதுக்கப்புறம் இன்னொருத்தன், அதுக்கப்புறம் தான் இவன் சொல்லியிருக்கேன். இவனுக்கு மூஞ்சி இல்லை, டென்ஷன் ஆகிட்டான். கெட்ட வார்த்தை பேசுகிறான் பஸ்ஸில். நான் வேற பக்கத்தில் உட்காந்துருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்துட்டு டென்ஷன் ஆகிட்டு பஸ்ஸை குத்துறான். எனக்கு அப்படியே உள்ளுக்குள்ள அப்படியே அப்படியே குளு குளுன்னு அப்படியே வருது. என்னன்னா போய் எவனாச்சும் அப்படி கேட்பானா பொண்ணுங்கள்ட்ட, அந்த மாதிரி கேட்டிருக்கான். அது என்னன்னா இவனுக்கு அதுக்கு மேலே ஷாக் கொடுத்துருக்கான், அவன் எனக்கு மேலே ஷாக் கொடுத்துருக்கான். அதுக்கப்புறம் பார்த்தா பஸ்ஸே அப்படியே எல்லாத்தையுமே அது கேட்க ஆரம்பிச்சிருச்சு அந்த இது. ஏன்னா அவன் மட்டும் தான் பஸ்ஸில் பேசிட்டு எல்லாருமே அமைதியாக இருக்காங்க. எல்லாம் எல்லாத்தையும் எல்லாருமே சிரிப்பு அடக்க முடியல. அப்புறம் வரும்போது அந்த பஸ்ஸு ஏறும்போது என்னடா இவன் பஸ்ஸில் இவன் பக்கத்தில் உட்காந்துட்டோமேன்னு தோணுச்சு. இறங்கும்போது ஒரு என்டர்டைன்மெண்ட்டோட இறங்கிட்டேன். அது மாதிரி தான் ட்ரெயினில் வரும்போது அப்படி தான். என்னன்னா அண்ணன் தங்கச்சின்னு ஏறினானுங்க. ஏறினதுக்கப்புறம் பாவம் எட்டு மணி நேரம் சென்னைக்கு ட்ராவலு. அந்த சைடு உக்காந்துருந்தேன் நான். அந்த பொண்ணு அசிங்க அசிங்கமாக நான் கழுவி கழுவி ஊற்றுது, கண்டுக்கவே மாட்டேங்கிறான். அப்படியே திருப்பியும் பேசுகிறான், அது பண்ணுறான் இது பண்ணுறான். எவன் பக்கத்துலலாம் உட்காந்துருந்தான் போல. இந்த லவ் பண்ணுறவன் பக்கத்தில் உட்காரவே கூடாது. எங்கே ட்ராவல் போனாலும் இங்கேருந்து பத்து ஸ்டாப்னா கூட போயிடக்கூடாது. லவ் பண்ணிட்டு போகலாம் தப்பு இல்லை, ஆனால் அந்த லவ் பண்ணுறவங்க பக்கத்தில் உட்காந்து போகக்கூடாது. அது வந்து முடிச்சு விட்ரும் நம்மளை. இந்த மாதிரி தான் நான் நிறைய இடத்துல போய் மாட்டியிருக்கேன். இதை சொல்லணும்னு தோணுச்சு, ஃபன்னாக இருந்துச்சு. நீங்களும் அந்த மாதிரி எங்கேயாச்சும் போய் மாட்டியிருந்தீங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பிடிச்சிருந்தா மட்டும் நம்ம ஜேகே பிளாக் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டைம் வேஸ்ட் பண்ணுற மாதிரி இருந்தால் வேணாம். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.